அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், அனைவரும் மகிழ்ச்சியாக இருங்கள். இன்னைக்கு நாம 6ஆம் வகுப்பு தமிழ் அரசு பயிற்சி புத்தகம் பயிற்சித்தாள் 26 மதிப்பீடு பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். ஒன்றாவது, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஆ, தமிழுக்கு டேஷ் என்று பெயர். அமுது. ஆவண்ணா, இடைச்சொல் டேஷ் இயங்காது, தனித்து இயங்காது. இரண்டாவது, பொறுத்துக. ஒரு பக்கம் ஓரெழுத்தில் பொருள் தரக்கூடிய சொற்களையும் மறுபக்கம் அதற்கான பொருளையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த இரண்டையும் நம்ம இப்போ பொருத்தலாம். ஆ, ஆனா பசு, அதற்கு நேர பசு அப்படின்னு எழுதிக்கோங்க. தை, தைங்கிறது மாதம், தை அதுக்கு நேர விடை பகுதியில் மாதம்னு எழுதிக்கோங்க. மா, மானா மாமரம். பா, பானா பாடல், அது அதுக்கு நேர எழுதிக்கோங்க. மூன்றாவது, கீழ்காணும் படங்களில் இடம்பெற்றுள்ள நால்வகை சொற்களை கண்டறிந்து எழுதுக. இங்கே படங்கள் கொடுத்துருக்குறாங்க, அதில் இருக்கக்கூடிய நால்வகை சொற்களை எடுத்து நம்ம எழுத போகிறோம். இப்போது ஆ, பெயர்ச்சொல், என்னென்ன பெயர்ச்சொல் இருக்குது பாருங்கள். இங்கே அரசு கலை கல்லூரி தன்னாட்சி கோயமுத்தூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் பெயர்ச்சொல் என்னென்ன இருக்குது? அரசு, கல்லூரி, கோயமுத்தூர், இதெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, மாணவர்கள் கபடி விளையாடுகின்றனர். இதில் விளையாடுகின்றனர் அப்படிங்கிறது வினைச்சொல். ஆவன்னா வினைச்சொல், விளையாடுகின்றனர் ஆகும். அதை எடுத்து எழுதிக்கோங்க. படத்தில் ஆடும் மாடும் உள்ளன. இதில் இருக்கக்கூடியது இடைச்சொல் எது? உம் அப்படிங்கிறது இடைச்சொல், அதை எடுத்து எழுதிக்கோங்க. மீனாட்சி அம்மன் கோவில் மதுரை மாநகரில் அமைந்துள்ளது. இதுக்கான உரிச்சொல் மா, மாநகர் இருக்குது இல்லையா, அதில் இருக்கிற மா அப்படிங்கிறது உரிச்சொல், அதை எடுத்து எழுதிக்கலாம். நான்காவது பாருங்க, கோவலனும் கண்ணகி மதுரைக்கு சென்றனர். இவ்வடியில் இடம்பெற்றுள்ள இடைச்சொல்லை எடுத்து எழுதுக. இதில் உம், கோவலனும் கண்ணகியும் இருக்குது இல்லையா, அந்த ரெண்டில் இருக்கிற உம் அது இடைச்சொல். மதுரைக்கு கூங்கிறது இடைச்சொல், அதை எடுத்து எழுதிக்கலாம். ஐந்தாவது, கீழ்காணும் உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. 1999ஆம் ஆண்டு மே மாதம் இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள கார்கில் என்ற இந்திய பகுதி அண்டை நாட்டினரால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது. அதை எதிர்த்து இந்திய வீரர்கள் தம் உயிரை தியாகம் செய்து போரில் வெற்றி பெற்றனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த சரவணன் என்பவர் கார்கில் போரில் வீரமரணம் அடைந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தார். அண்டை நாட்டின் அத்துமீறலை நம் இந்திய இராணுவம் விரட்டியடித்து வெற்றியை நிலைநாட்டிய நாள் ஜூலை 26. ஆண்டுதோறும் ஜூலை மாதம் 26ஆம் நாள் கார்கில் நினைவு தினத்தை நாம் கடைபிடித்து வருகிறோம்.
நாட்டின் வெற்றிக்காக எதிர்நாட்டு படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்தவர்களையும் அந்த போரில் பங்கு பெற்ற அனைவரையும் நினைவு கூறும் விதமாக அந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. போரில் தியாகம் செய்தோருக்கு முன்னாளில் நடுகல் நட்டு வழிபாடு செய்யும் பழக்கமாக தொடங்கி இந்நாளின் நினைவு தினமாக நினைவு சின்னங்கள் அமைத்து மரியாதை செய்யும் பழக்கமாக தொடர்கிறது. நாட்டிற்காக தியாகம் செய்வோரை என்றும் வணங்குவோம். இப்போ வினாக்கள் பார்க்கலாம். கார்கில் பகுதி அமைந்துள்ள இடம் எது? அதற்கான விடை கார்கில் பகுதி இமயமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. ஆவண்ணா, ஒவ்வொரு ஆண்டும் கார்கில் தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? அதற்கான விடை ஜூலை 26ஆம் நாள். இ, கார்கில் போரில் வீரமரணம் அடைந்த தமிழ்நாட்டு வீரர் யார்? தமிழ்நாட்டு வீரர் சரவணன் கார்கில் போரில் வீரமரணம் அடைந்தார். இ, இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பு ஒன்று தருக. கார்கில் போர். ஆறாவது பாருங்க, திருக்குறள் குறித்து தாராபாரதியின் பாடலடிகள் கூறுவதை எழுதுக. தெய்வ வள்ளுவன் நெய்த குறள்தான் தேசம் உடுத்திய நூலாடை. 7. நூல் இரு பொருள் தருக. நூல் புத்தகம், பணுவல் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பொருள் தையலுக்கு பயன்படும் பஞ்சு முதலியவற்றால் ஆன இலை. எட்டாவது, கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் உள்ள தேச கவிஞர் யார்? அவரை பற்றி உனக்கு தெரிந்த 2 செய்திகளை கூறுக. கீழே இருக்கிற இந்த படத்தில் இருக்கிறது தேச கவிஞர் பாரதியார். அவரை பற்றி பாருங்க. விடுதலை போராட்ட காலத்தில் தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிதைகளை படித்து மக்களை ஒருங்கிணைத்த காரணத்தால் பாரதி தேசிய கவிஞர் என்று போற்றப்படுகிறார். பாரதியார் இயற்றிய நூல்கள் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற பல நூல்களை பாரதியார் இயற்றியுள்ளார். ஒன்பதாவது, கீழே கொடுக்கப்பட்டுள்ள உரைப்பகுதியில் உள்ள உரையாடல் தொடர்களை கண்டுபிடித்து எழுதுக. இங்கே கீழே ஒரு பத்தி கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதில் உரையாடல் தொடர்கள் எது அப்படின்னு அதை பார்த்து நம்ம கீழே எழுத போகிறோம். காந்தியடிகள் ஒரு மெத்தையில் அமர்ந்திருந்தார். அவர் அருகில் ராஜாஜியும் மற்ற தலைவர்களும் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த பாரதியார் விரைந்து சென்று காந்தியடிகளின் அருகில் அமர்ந்தார். திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டார். இன்று எனக்கு வேறு பணி இருக்கிறது, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா என்று கேட்டார் காந்தியடிகள். அது முடியாது, திட்டமிட்டபடி நாளை நடக்கும். தாங்கள் தொடங்கப் போகும் இயக்கத்துக்கு என் வாழ்த்துக்கள் என்று பாரதியார் கூறினார்.
இதில் இருக்கக்கூடிய உரையாடல் என்ன அப்படின்னு உரையாடல் வடிவிலேயே நம்ம இப்போ எழுதலாம். பாரதியாருடைய கூற்று: திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா அப்படின்றது. அடுத்தது காந்தியடிகள், இன்று எனக்கு வேறு பணி இருக்கிறது, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா? பாரதியார், அது முடியாது, திட்டமிட்டபடி நாளை நடக்கும். தாங்கள் தொடங்க போகும் இயக்கத்துக்கு என் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி எழுதிக்கோங்கம்மா. அடுத்தது பாருங்க, 10வது, வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட நிகழ்வில் பங்கு பெற்ற பெண் கதை மாந்தர்களுள் ஒருவரை பற்றி 5 வரிகள் எழுதுக. குயிலி. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்க ஏற்படுத்திய பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்று நடத்தியவள் குயிலி. ஆங்கிலேயருடன் ஏற்பட்ட போரில் விசயதசமி நாளில் தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கினுள் குதித்து அதனை முற்றிலும் அழித்து வீரமரணம் அடைந்தாள். ஆங்கிலேயர் படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. தியாகத்திற்கும் வீரத்திற்கும் எடுத்துக்காட்டான குயிலி தன் இன்னுயிரை கொடுத்து தம் நாட்டை மீட்டு கொடுத்த வீரமங்கை ஆவார். இத்துடன் பயிற்சித்தாள் 26 முடிஞ்சதுமா. இனி பயிற்சித்தாள் 27 சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால்.